Pulavar Kadhai இஃது ஓர் ஆராய்ச்சி நூல் அன்று. Tamil நாவலர் சரிதை, தனிப்பாடல், விநோத ரசமஞ்சரி முதலிய நூல்களையும் வழிவழி வந்த கேள்விகளையும் அடியாகக் கொண்டு கற்பவர்க்கு மனவெழுச்சியும் தமிழ்ச் சுவையும் உண்டாக வேண்டுமென்றும் கருத்தான் எழுதப்பட்டது. முதற் பாகம் ஔவையார். முதலில் விளம்பி நாகனார் பாடல் ஒன்றைக் காண்போம். கள்ளி வயிற்றின் அகில் பிறக்கும், மான் வயிற்றின் ஒள்ளரி தாரம் பிறக்கும், பெருங்கடலுள் பல்விலைய முத்தம் பிறக்கும் அறிவார் யார் நல்லான் பிறக்கும் குடி. கல்வி அழகே அழகு. இவ்வழகு இல்லையாயின் எத்தகைய வனப்பும் பயன்படாது. அது மன்னார் செய்த பாவைக்குச் சுதை தீற்றி நிறமூட்டியது போல விளங்குமேயன்றிப் பொருளாக அறிஞரால் கருதப்படாது. கல்வியில்லாத மாந்தர் கூறும் சொல்லும் நுட்பமுடையதாயினும் ஆன்றோரால் கொள்ளப்பட மாட்டாது. கற்று வல்ல புலவர் சொல்லிலே நறுமணம் வீசும். அவர் மனம் திருத்தப்பட்ட செம்புளம் போலச் சிறந்து திகழும். அவர் உள்ளம் விரிந்து பரந்து நிற்கும். அவர் அறிவு நுணுகி விரியும். அவர் நடை பிறர்க்கு மகிழ்ச்சியை விளைவித்தலோடு தமக்கும் ஓர் அணியாய்த் துலங்கும். இத்தகைய கல்வி ஒருவர் பங்கன்று. இதனைச் சிறு குடிலில் வாழும் ஒரு வறியவனும் பெறலாம். இவ்விழுச் செல்வம் சந்தானமாகப் பெறற்பாலதன்று. இதற்குச் சிறந்த குலம் உயர்ந்த பதவி முதலியன பேதங்கள் இல்லை. ஆண் பெண் என்ற பாற்பகுப்பும் இல்லை. ஆடவர் கல்வி அறிவில் சிறந்து திகழ்தல் போன்றே பெண்டிரும் மிகுந்து விளங்கலாம். பெண்பாலாருக்கே அன்றி ஆண்பாலாருக்கும் ஓர் அபிஷேக இரத்தினம் போல் மிளிர்ந்த ஔவையார் எனும் அருந்தமிழ் மூதாட்டியாரைத் தமிழகத்தில் அறியாதவர் இலர். பெண்மக்கள் கலை நிரம்பி நின்றமைக்கு எடுத்துக்காட்டாக எவரும் ஔவையாரையே சுட்டுவர். இச்செல்வியின் நாப்புலமையும் அருளுடைமையும் ஆடவரும் மூக்கின் உச்சியிலே தம் சுட்டுவிரல் சேர்க்குமாறு செய்துவிட்டன. இவர் பாடிய பாக்கள் தோறும் சொற்சுவையும் பொருட்சுவையும் இனிய பழத்தின் சுவையும் எங்கும் பரந்திருத்தல் போல நிரம்பி நிற்கின்றன. உயர்ந்த குறிப்புகள் ஆங்காங்கு மின்னுகின்றன. இவை கற்போர் உள்ளத்தில் பசுமரத்தாணி அறைந்தாற்போலப் பதிகின்றன. இக்கலைமகளார் தோன்றி ஆண்மக்கள் எல்லோரையும் தமது வளங்கெழுமிய கவிகளின் இனிமையால் அடிமை கொண்டு விட்டார். இவரைப்பற்றி வழங்கும் கதைகள் அளப்பில. இவர் வரலாறு காலமென்னும் காரிருளால் கவியப் பெற்றதெனும் கேள்வி வழியாக வழங்கிவரும் கதைகளை ஒருமுறைப்படுத்தி ஈண்டு கூறுவோம்.
இத்தெய்வத் திருமகளார் யாளிதத்தன் எனும் முனிவருக்கு அரும் புதல்வியாகத் தோன்றினார். அவருடன் உப்பை, அதிகமான், உருவை, கபிலர், வள்ளி, திருவள்ளுவர் எனும் அறுவரும் பிறந்தனர். யாளிதத்த முனிவர் தமது மனைவியுடன் செய்து கொண்ட ஏற்பாட்டின்படி ஔவையாராகிய அருமந்த மகவு பிறந்தவுடன் அதனை அங்ஙனே இட்டு விட்டுச் செல்லத் துணிந்த தாய், அச்செல்வச் சிறு மதலையின் பாலொழுகும் அழகிய அளிவரும் முகத்தை நோக்கி. அந்தோ, கருங்கண் மனமுடையவர்களும் தாம் 10 திங்கள் சுமந்து பயந்த குழவியை விட்டுப் பிரியத் துணிவரோ? உலகத்தில் கன்றை விட்டுப் பிரியும் தாய் என்று பிரியக்கூடாத நிலைமைக்குப் பெரியோர் எடுத்துக்காட்டாக இயம்புவரே. இக்குழந்தையின் மெல்லிய இளந்தளிரைப் போன்ற மேனி வெங்கதிரால் வாடுமே. விலங்குகள் எவையேனும் இதன்மேல் நடந்து செல்லுமே. இதன் இனிய விழிகள் என்னையே நோக்குகின்றனவே என்று செல்வதற்குக் காலெழாமலும் மேற் சொல்வதற்கு நாவெழாமலும் பதைபதைத்து யாளிதத்த முனிவர் கோபத்திற்கு அஞ்சி, அச்சம் ஒருபால் இழுப்ப, குழந்தை மேல் ஓடிய அன்பு மற்றொருபால் உள்ளத்தோடு உயிரையும் ஈர்க்க கண்ணீர் சொரிந்து நின்றாள். இதனைக் கண்ட அப்பச்சிலங்குழவி தெய்வத் திருவருளால் அன்னையின் கண்ணீரைத் தன் அழகிய கையால் துடைத்து அல்லலைத் தீர்ப்பது போலப் பின்வரும் இனிய கவியை இசைத்தது. இட்டமுடன் என்றலையில் இன்னபடி என்றெழுதி விட்ட சிவனும் செத்துவிட்டானோ முட்ட முட்டப் பஞ்சமே ஆனாலும் பாரமவனுக் கண்ணாய் நெஞ்சமே அஞ்சாதே நீ. இச்செய்யுளைக் கேட்ட தாய் ஈன்ற ஞான்றினும் பெரிதுவந்தாளாய் தனது அருமைக் கண்மணிக்கு ஐயன் திருவருள் இருத்தலால் யாதும் தீங்கு நேராதெனத் துணிந்து அழுகைக் கண்ணீர் மாறி ஆனந்தக் கண்ணீர் வழிய புன்னகை துளும்ப அத்திருமுலையைப் பார்த்த வண்ணம் தெய்வத் திருவருளை வழுத்திக் கொண்டு முனிவர் பின்னே கற்பு நடை வழுவாப் பொற்பு நடையுடன் சென்றாள். பெற்றோரால் விடப்பட்ட அவ்வரு மகவு தனது பாட்டின் சுவையைப் பிற்காலத்தார் சுவைத்து இன்புறுவது போல தாமரை மலரைப் போலச் சிவந்த அழகிய சிறிய அடியின் பெரிய விரலைச் சுவைத்துக் கொண்டு இருந்தது. அப்பொழுது அவ்வழி சென்ற பாணன் ஒருவன் பழுமரத்தின் கீழ் யாரும் கால் வைத்து நடக்கலாகாத வேர்களின் இடையிலே பொருந்தியிருந்த ஓரிடத்தில் மெல்லிய தளிர்களைப் பாயலாக விரித்து அதன்மேல் கிடத்தப்பட்டிருந்த அருள் சிறந்த குழந்தையைக் கண்ணுற்றான்.
அதனைப் பார்த்தவுடன் அவனுக்கு என்றும் உணராத ஓர் இன்ப உணர்ச்சி உதித்தது. அம்மதலை அவனிடம் தாவிச் செல்வதைப் போல் தனது கைகளையும் கால்களையும் அசைத்தது. உடனே அப்பாண்மகன் அருள் சுரந்த மனத்தினனாய்த் தன்னிரு கரங்களாலும் அதனை வாரி எடுத்துக் கொண்டான். உச்சி மோந்தான். பவழம் போன்ற வாயிற் பல்லாயிரம் முத்தம் வைத்தான். பின்னர் அவன் வேறொருவரும் காணாதபடி அதனைத் துகிலால் மறைத்துக் கொண்டு கடுக நடந்து தன் இல்லத்தை அடைந்தான். அடைந்தவன் காதற் கிழத்தியை விளித்து, பெண்மணியே, நம் பிள்ளைக் களியைத் தீர்க்கக் கண்ணுதற் பெருமான் அருள் செய்தது இது. இம்மகவின் அழகொழுகும் வடிவத்தினையும் அன்பொழுகும் திருக்கண்களையும் இன்பொழுகும் செவ்வாயினையும் காணுக என்று கூறித் தன் மனைவியின் கரத்துக்கு நேரே அதனை நீட்டினான். அவளும் அக்குழந்தையை இரு கைகளாலும் வாங்கி அதன் முகத்தை உற்று நோக்கினாள். அவள் உள்ளம் நெக்குவிட்டது. உடம்பு சிலிர்த்தது. விழிகள் அன்பு நீரைப் பொழிந்தன. மார்பில் பால் சுரந்தது. உடனே அவள் அக்குழந்தைக்குப் பாலூட்டினாள். அது வயிறார உண்டு பசி தீர்ந்தது. பாணனும் பாணிச்சியும் தாம் பெறாது பெற்ற செல்வப் பேற்றை எண்ணி எண்ணித் திருவருளைச் சிந்தித்துக் கண்ணை இமை காப்பது போல் அக்குழவியைப் பாதுகாத்து வந்தனர். இவ்வாறு அம்மகவு நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்ந்து ஐயாட்டைப் பருவம் அடைந்தது. அப்போது பாணன் இயற்கையிலேயே பாட்டுப் பாடும் தொழிலைக் குலத்தொழிலாகக் கொண்டிருந்தமையான் தன் அருமை மகளுக்குக் கல்வி கற்பிக்கத் தொடங்கினான். குலவித்தை கல்லாமற் பாகம் படும் என்றபடி அந்நங்கைக்குக் கல்விதானே வளர்வதாயிற்று. அன்றியும் அச்செல்வி தெய்வத் திருவருள் கைவசப் பெற்றவளாதலின் அவளுக்குத் தான் கற்கும் கல்வியனைத்தும் முன்னே தான் கற்றவைகள் நினைப்பூட்டப் பட்டவை போலத் தோன்றின. அங்ஙனம் அப்பெண்மணி பாணருக்கு இயற்கையாக உள்ள ஆடல் பாடல் முதலிய தொழில்களில் தேர்ச்சியடைந்தாள். தமிழ்ச் செய்யுள் இயற்றப் புகுந்தாள். அப்பாட்டுக்களின் செல்வியை அறிந்த நன்மக்கள் எல்லோரும் இம்மாதரசியைப் போற்றுவாராயினர். பெதும்பை பருவங் கடந்து நம் தமிழ்ச் செல்வி மங்கை பருவம் அடைந்தாள். மங்கை பருவம் அடைந்ததும் உலக வாழ்வை அடையும் விருப்பம் தனக்கு இன்மையைத் தன் பெற்றோருக்குப் பன்முறை புலப்படுத்தியும் அன்னோர் தம் புதல்வியின் உறுதிச் சொல்லைப் பொருள் செய்யாது அவளைத் தக்க வரன் ஒருவனுக்கு மணஞ் செய்விக்க விழைந்தனர்.
அப்போது பெண்ணைப் பார்ப்பதற்காக மணமகன் வீட்டினின்றும் சிலர் போந்தனர். அவரைக் கண்டவுடன் பெற்றோர் தம் மிலங்கு மறிக்குப் புனைவன புனைவித்தும் பூட்டுவன பூட்டுவித்தும் அலங்கரித்தனர். அவ்வம்மை அவற்றையெல்லாம் களைந்து ஒரு புறத்தே எறிந்துவிட்டுத் தான் ஒரு கிழிந்த பழஞ் சேலையை உடுத்திக்கொண்டு முக்காடிட்டுக் குனிந்து தண்டொன்று கையிற்றாங்கி நிலத்தை நோக்கிய வண்ணம் நின்றாள். இக்கோலத்தைப் பெண் பார்க்க வந்த பாவையர் கண்டு மருண்டு தமது கருத்துத் தவிர்ந்து சென்றனர். இச்செய்தி யாண்டும் பரவியபின் ஒருவரும் அம்மங்கையை மணப்பதற்கு முற்போந்திலர். பெற்றோரும் அவ்வெண்ணத்தை அறவே ஒழித்தனர். நந்தந் தமிழ்த் தேவியும் அன்று முதல் முதுமைக் கோலத்தையே புனைந்து வாழ்வாளாயினள். செய்யுள் செய்தலையே தனக்கு உரிய வேலையாகக் கொண்டனள். கற்றலும் கவி செய்தலுமே தொழிலாகக் கொண்டு தமிழ்நாடு முழுவதும் திரிந்து தனது நாவின் சுவையால் முடியுடை வேந்தரும் சிற்றரசரும் வேண்டிப் பெறும் நட்புடையளாய் வாழ்ந்து வந்தனள். கிழக்கோலம் பூண்ட நாள்தொட்டுத் தாய் என்னும் பொருளைத் தரும் ஔவை என்னும் பேர் இவளுக்கு வழங்கலாயிற்று. எங்கும் ஔவையார் ஔவையார் என நன்மதிப்புடன் யாவராலும் அழைக்கப்பட்டுத் தனது கீர்த்தி தமிழ்நாடெங்கும் பரவ இனிதிருந்தனள். இங்ஙனம் ஔவையார் வாழ்ந்து வருங்கால் அவரை விருந்தினராக விரும்பி ஏற்று இன்னுரையாடி மகிழ்வெய்துவோர் பலர். கல்விச் செல்வர் நுண்ணறிவுடன் சொல்லும் சொற்களினும் சுவை மிகுதி பயப்பது உண்டோ? ஆதலின் ஔவையாராகும் அருந்தமிழ் மணியைத் தம்பால் இருத்திக் கொள்ள விழையும் வேந்தரும் பலர் உளராயினர். ஆனால் ஔவையாரோ ஓரிடத்திலேனும் பொருந்தியிருக்க மாட்டார். அவர் மனத்துக்குத் திரிந்து வாழும் வாழ்க்கையே இசைந்தது. ஒரு பற்றுமின்றி உடம்பையும் மிகையாகக் கருதும் உண்மைத் துறவிகள் ஓரிடத்தே அமர்ந்து உறைதல் அருமையன்றோ? அப்போது பாரி என்னும் மன்னவன் ஒருவன் இருந்தான். அவன் புலவர்க்கு வரையாது வழங்கும் வள்ளல். அவனுடைய மலை பறம்பு மலை. அவனைப்பற்றிக் கபிலர் என்னும் பெரும் புலவரும், பாரி பாரி என்று பல ஏத்தி ஒருவர் புகழ்வர் செந்நாப் புலவர் பாரி ஒருவனும் அல்லன் மாரியும் உண்டு ஈண்டு உலகு புரப்பதுவே. எனப் புகழ்ந்து பாடியுள்ளார். அவன் ஔவையாரிடம் பெருங் கேண்மை உடையவன். அவனிடம் அடிக்கடி அவரும் போய்ச் சிந்நாள் வைகுதல் உண்டு. அவ்வேந்தன் தமிழரசியாகிய ஔவையாருக்குப் பொற்பூ முதலிய பரிசில் அளித்துச் சிவிகை மீதேற்றிச் சிறப்பிப்பான். அவனுக்கு ஔவையாரை விட்டுப் பிரிதலென்றால் உயிர் உடலை விட்டுப் பிரிவது போற் தோன்றும். அதனால் அவருக்கு எப்பொழுதும் ஊருக்குப் போக விடை தாராது காலந்தாழ்த்துக் கடைமுறையாகப் பரிசு தந்து வருத்தத்தோடு அனுப்புவான்.
உவப்ப தலைக்கூடி உள்ளப் பிரிதல் அனைத்தே புலவர் தொழில் என்பது பொருளுரையன்றோ? ஒருமுறை அவ்வாறு அவன் ஔவையாருக்கு விடையளித்து அனுப்பியதும் அவன் மனம் ஒரு நிலைப்படவில்லை. அதனால் அவன் நெடிது வருந்திப் பின்னர்த் தன் ஏவலாளர்களை விளித்து, ஔவையார் கொண்டு போகும் பரிசில் பொருள்களைப் பறித்துக் கொண்டு வருவீர் என்று கட்டளையிட்டான். அவரும் அவ்வாறே செய்ய ஔவையார் மீண்டும் பாரியிடம் வந்து சின்னாட்கள் தங்கிச் சென்றனர். பாரியும் அச் செயலைத் தானே புரிந்தமையைச் செந்தமிழ்ச் செவிலிக்குப் புலப்படுத்தினான். அவரும் அவனது அன்பின் பெருக்கைக் கண்டு ஆறாக் கனிவு கொண்டனர். ஔவையார் பழையனூர் என்னும் ஊரிலே வாழ்ந்திருந்த காரி எனும் வேளாளனிடத்தும் கெழுதகைமை உடையவர். அவனும் இவ்வம்மையாரை விட்டுப் பிரிய விருப்பமில்லாதவன். ஒருகால் ஔவையார் அவனிடம் சென்று சிலநாள் தங்கிப் பின்னர் அவ்வூரை விட்டுச் செல்வதற்கு அவனுடைய ஒரு பாட்டைக் கேட்டனர். அவன் அவர் செல்லுதலைத் தவிர்க்க எண்ணித் தனது கையிலிருந்த களைக் கட்டினை ஔவையாரிடம் தந்து, அம்மையே, இதனைக் கைப்பற்றி இக் களைக்கட்ட நிலத்தை அளப்பாயாக என்று கூறி மறைந்தான். பின் ஔவையார் அவன் வருகையை எதிர்பார்த்துப் பார்த்துக் கடையில் போதலைத் தவிர்த்தார். அது கண்ட காரி கழிபேறு வகை அடைந்து ஔவையாரிடம் பொழுது சாயப் போந்து தனது சூழ்ச்சியைச் சொல்லி இன்புற்றிருந்தான். ஔவையார் அவன் அன்பின் திறத்தைத் தமது உள்ளத்தே பொதித்து வைத்தனர். அக்காலத்திலேயே தகடூரை ஆண்டிருந்த சேரமான் மாவென்கோ என்னும் அரசர் பெருந்தகையும் ஔவையாருக்கு உற்ற நண்பினன். ஒருமுறை ஔவையார் அவனுழைச் சென்றார். அவனோ பெரு விருந்து ஒன்று அன்று செய்தான். அவ்விருந்துக்குப் பலபேர் போந்திருந்தனர். அவருள் ஒருவருக்கு இடம் கிட்டாமற் போயிற்று. அப்பொழுது உண்ணுதற்கு அமர்ந்திருப்பவருள் எவரேனும் ஒருவரை எழுப்பித் தீர வேண்டியது ஆயிற்று. அது தெரிந்த சேரமான் யாரை எழுப்பலாம் என உன்னித் தனக்கு ஆருயிர் நண்பராகிய ஔவையாரையே விளித்துத் தன் பக்கல் இருத்திக் கொண்டு பிறர் ஒருவரை அவ்விடத்தே அமர்வித்தான். இறுதியிலே அவன் ஔவையாரோடு ஒருங்கிருந்து அளவளாவி உண்டான். இந்நிகழ்ச்சி தமிழ்ச் செல்வியின் உள்ளத்திலே ஊன்றி நின்றது. சிறிது காலஞ் சென்ற பின்னர் வள்ளலாகிய பாரியின் பெரும் புகழைக் கேட்டுக் கேட்டுச் செவிடுபட்டு அழுக்காறு கொண்டிருந்த தமிழ் நாட்டு வேந்தர், அவன் அரும்பெரும் தவத்தாற் பெற்ற ஆயிழையாரைத் தமக்குள் மணம் புரிய வேண்டுமென ஆர்வங் கூர்ந்து தனித்தனி மகட்கொடை வேண்டினர். பாரியோ அவர்தம் பண்பின்மையையும் தீயொழுக்கத்தையும் வெறுத்தவனாதலின் தன் செல்வப் புதல்வியார் அவரை மணம் புரிய இசையானாய் மறுத்து விட்டான்.
இதனால் அவ் வேந்தர் முன்னரே இருந்த பகை மேலும் மூளப் பெற்றாராய்ப் பாரியின் பறம்பு மலையைச் சூழ்ந்து முற்றுகை இட்டனர். பாரி தனது வீரத்தால் பன்னெடு நாட்கள் அஞ்சாது காத்து நின்றான். அவனது அவைக்களப் புலவராகிய கபிலர் தாம் வளர்த்து வந்த கிள்ளைகளை விடுத்து அவை நெற்கதிர்களைக் கொண்டு வரச்செய்ய அவற்றை உண்டு சிந்நாட் கழித்தான். அப்புலவர் பெருமான் சற்றும் அஞ்சாது பாரியைப் புகழ்ந்தும் மூவேந்தரை இகழ்ந்தும் பாடிய அருஞ் செய்யுட்களும் வேந்தர்க்கு எரியும் கொள்ளியை ஏறத் தள்ளுவது போலிருந்தன. கடைசியில் அளவு கடந்த சேனைகளோடும் துப்புரவுகளோடும் இருந்த மூவேந்தர் வெற்றி கொண்டு பாரியைக் கொல்வித்தனர். போர் தொடங்கியது முதல் முடிவு காறும் அவனுடன் இருந்து அல்லற்பட்டு வெறுத்துக் கேள்வி விளங்கும் புகழ்க் கபிலர் அவன் பெருந்தவத்தாற் பெற்ற அங்கவை சங்கவை என்னும் மங்கையர் இருவரையும் அழைத்துக் கொண்டு நட்புக் கடன் கழிக்க எண்ணி விச்சிக்கோ இருங்கோவேள் எனும் மன்னர் இருவரிடம் சென்று அவரை மணம் புரியுமாறு வேண்டினர். அவ்விருவரும் மூவேந்தருக்கு அஞ்சி மறுத்தனர். அதன்மேல் தம் ஆருயிர் நண்பர் பிரிவு மேன்மேலும் சுடத் தாங்க மாட்டாராய் அப்பாவையரைப் பார்ப்பாரிடம் சேர்ப்பித்து, இவ்விருவரையும் நீங்கள் பெற்ற மக்களைப் போலப் பாதுகாமின். இறைவன் திருவருளால் இவருக்குத் தக்க மணமகன் வாய்ப்பின் அவன்பால் படுத்துமின் எனக் கூறிச் சென்று சிறிது காலம் சேர நாட்டிலே வதிந்து, பின் பாரியின் பிரிவாற்றாமல் திருக்கோவலூரில் வடக்கிருந்து பட்டினி கிடந்து இறைவன் திருவருளிலே உறைந்து நின்று தமக்குரிய நண்பன் பொருட்டு அரிய உயிரையும் துறந்தார். இஃது இங்ஙனம் இருப்ப ஔவையார் பாரிக்கு நேர்ந்தவற்றையெல்லாம் செவி வெதும்பக் கேட்டுத் துன்பக் கடலுள் மூழ்கி ஊர் ஊராய்த் திரிந்து கொண்டிருந்தார். அப்போது அவர் ஒருநாள் திருக்கோவிலூரை அடைய மழை பொழிவதாயிற்று. அம்மழையில் நனைந்து விரைந்து ஓர் அகத்தை அடைந்தனர். அவர் உடுத்திருந்த ஆடை ஈரமாக அம்முதியார் உடம்பு குளிரால் நடுங்கிற்று. அவ்வில்லத்திலே தான் பாரி மகளிர் தங்கியிருந்தனர். அவ்விளம்பாவையர் இருவரும் உடனே தம்மிடம் இருந்த நீலச் சிற்றாடையை ஔவையாருக்கு அளித்து அவர் மேனியிலுள்ள ஈரத்தைத் துடைத்து உபசரித்தனர். அதனால் குளிர் நீங்கி இன்புற்ற ஔவையார் அம்மகளிர் தமக்குச் செய்த உதவியை நினைத்து நோக்க, மூன்று பேர் செய்த அருஞ்செயல்கள் முன்னே தோன்றின. அவை மூன்றும் இவ்வனிதையர் செய்த ஒரு செயலுக்கு ஒப்பாகும் எனப் பின்வருமாறு ஒரு வெண்பா கூறினர். பாரி பறித்த கழலும் பழையனூர்க் காரி கொடுத்த கழைக்கட்டும் சேரமான் வாராயோ என்றழைத்த வாய்மையும் இம் மூன்றும் நீலச் சிற்றாடைக்கு நேர். அப்பால் அத்திருமக்கள் இருவரும் வாழையின் கீழ்க்கன்று கனியுந்தவுமாறு போல ஔவையார் பசியைத் தணிப்பிக்க முயன்று தம்மாட்டு இருந்த இலைக்கறியோடு கூடிய அன்னத்தைப் படைத்துத் தமது பண்டை நிலைமையை எண்ணி வருந்திக் குறைபாட்டையெல்லாம் அன்பால் நிறைவித்துக் கண்ணீர் உகுத்து நின்றனர். அவர்தம் பேரன்பை நோக்கிய ஔவையார் உடனே, "வெய்தாய் நறுவிதாய் வேண்டளவுந் தின்பதாய் நெய்தான் அளாவி நிறையிட்டுப் பொய்யே அடகென்று சொல்லி அமுதத்தை இட்டார் கடகஞ் செறியாதோ கைக்கு" என்னும் அழகு மிகுந்த கவியைச் சொல்லி அவருக்கு மகிழ்வையூட்டினர். பின்னர்ச் சிறிது நேரத்திற்குள் மழை நிற்க வானம் வெளுத்தது. முழுமதி ஒழுகு கதிர்களைப் பரப்பிய பட்டப் பகல்போல் ஒளிர்ந்தது. அதனைத் துன்னெனக் கண்ட பாரி பயந்த பொற்பாவையர் இருவரும் தாம் சென்ற திங்களில் இருந்த நிலைமையும் இத்திங்களிலே இருக்கும் நிலைமையும் எண்ணிக் கண்ணீர் வெள்ளம் பாய, "அற்றைத் திங்கள் அவ்வெண் நிலவின் எந்தையும் உடையேம் எங் குன்றும் பிறர்கொளார் இற்றைத் திங்கள் இவ்வெண் நிலவின் வென்றெரி முரசின் வேந்தர் எங் குன்றும் கொண்டார் யாம் எந்தையும் இலமே" என்னும் பாட்டைப் பாடினர். அது செவியுள் நுழைந்த அளவிலே ஔவையார் அவ்விருவரும் பாரி மக்களாதலை உணர்ந்து அவரைக் கட்டித் தழுவி ஓவென அலறி அழுதனர். அதன்பின் ஒருவாறு தேறி அவர் தமக்கு ஆறுதல் உரைத்து அவ்விருவரையும் மன்னர் இருவரும் மணம் புரிந்து கொள்ள மறுத்தமையையும் கபிலர் உயிர் துறந்தமையையும் கேள்வியுற்றுப் பெரிதும் வருந்தி, அவரை எங்ஙனமேனும் மன்னவன் ஒருவனுக்கு மணம் செய்விக்க வேண்டுமென எண்ணித் திருவருளை வழுத்தி நின்றார்.